சுற்றுச்சூழல் இடர்பாடுகளை இம்பார்ட்டன்ட் 2 mark 3 mark பார்ப்போம். உயிரிய உருப்பெருக்கம் என்றால் என்ன? புக்கில் வந்து டிடிடியை வச்சு சொல்லியிருக்காங்க. டிடிடிங்கிறது வந்து ஒரு பெஸ்டிசைட், பூச்சிக்கொல்லி மருந்து. வயலுக்கெல்லாம் அடிப்பாங்க. அது மழை பெஞ்சு முடிஞ்சோடனே எப்படி அது மழை தண்ணியில் கலைஞ்சு எப்படி ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகுதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் பார்த்துருவோம். உருப்பெருக்கம் என்றால் என்ன? சிதைவடையா பொருட்கள் உணவுச் சங்கிலியில் நுழையும் பொழுது, உணவுச் சங்கிலினா உனக்கு தெரியும், உணவு நுழையும் பொழுது அவை வளர்ச்சியடைவதும் இல்லை அல்லது சிதைக்கப்படுவதும் இல்லை அல்லது வெளியேற்றப்படுவதும் இல்லை. அதற்கு பதிலாக உணவுச் சங்கிலியின் அடுத்தடுத்த ஊட்ட நிலைக்கு இடம் மாற்றப்படுகிறது. அப்படி மாறுபடும் போது அதனுடைய அடர்வு அதிகரிக்கிறது. அதுதான் உயிரி உருப்பெருக்கம் எனப்படுகிறது. இதன் விளைவாக உருப்பெருக்கம் அடைவதனால் நச்சுத்தன்மை அதிகரித்து இறப்புக்கு கூட நேரலாம். எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கும்போது உனக்கு நல்லா புரியும். பாதரசம் அல்லது மெர்க்குரின்னு சொல்லுவாங்க, கன உலோகங்கள் ஆர்சனிக், டிடிடி, இதெல்லாம் வந்து ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கும் போது அதோட டாக்ஸிக், இதெல்லாம் சிதைவடையா பொருட்கள். பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து சிதைவடையா பொருட்கள், மக்காத பொருட்கள். எவ்வளோ வருஷங்களாக ஆனாலும் அப்படியே அதோட கான்சன்ட்ரேஷன் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும் பூமியில். இது வந்து நீர்ம உணவுச் சங்கிலி டிடிடி அடர்வு வச்சு சொல்லியிருக்கிறாங்க. டிடிடி அடர்வு வச்சு இது எப்படி வருது தண்ணியில் அப்படின்னாக்கா, நம்ம வயலுக்கு தான் பூச்சிக்கொல்லியாக மருந்தாக அதை அடிக்கும்போது அது என்ன ஆகும்னா கடல் தண்ணியில் போய் கலக்குது. ஆற்றுலேருந்து வயல்வெளியிலேருந்து ஆற்றுக்கு போய் ஆற்றுலேருந்து அப்படியே தண்ணி மழை தண்ணியோடு தனியாக ஓடி ஆற்றுல கலந்து கடலில் கலக்கும்போது கடலில் இருக்கக்கூடிய தாவர மிதவை உயிரிகள், பிளாங்டான்ஸ், அவங்க தான் உற்பத்தியாளர்னு சொல்லுவாங்க தமிழில் தாவர மிதவை உயிர்கள். அந்த தாவர மிதவை உயிர்களை விலங்கு மிதவை உயிர் சாப்பிடும். விலங்கு மிதவை உயிர்களை சிறிய மீன் சாப்பிடும், சிறிய மீனை பெரிய மீனை சாப்பிடும். ஸோ இந்த லெவலில் இருக்கும்போது அது 1000 கிராமமாக இருக்கும் அதனுடைய டிடிடியோடைய விஷத்தன்மை. அடுத்த இந்த லெவலுக்கு போகும்போது அது 10,000 இருக்கும். அடுத்தது இந்த வந்து பெரிய மீன் சாப்பிடும்போது அது லேக்ஸாக மாறும். அடுத்தது 10 லேக்ஸாக மாறும். அந்த பறவையை நம்ம சாப்பிட்டோம், பறவைகள்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குரோர் கணக்கில் விஷத்தன்மை அதிகரிச்சிருது. அந்த டிடிடியோட கான்சன்ட்ரேஷன் அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போயிடுது. ஸோ இதுதான் உயிரிய உருப்பெருக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. இந்த டயக்ராமை போட்டு அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.